ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் இருக்கிறது திருவண்ணாமலை மாவட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்தில் செங்கம் வட்டம் இருக்கும். அது பக்கத்தில் புதுப்பாளையம் கிராமம் இருக்கும். அங்கே வந்து மாரியம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். புதுப்பாளையத்தில் இருக்கிறதுனால அந்த கோவிலுக்கு வந்து புதூர் மாரியம்மன் கோயில்னு ஒரு பேரும் இருக்குது. புதூர் மாரியம்மன் கோவில்ன்றதை விட புதூர் மாரியம்மன் கோயில்னால் எல்லாருக்குமே தெரிய வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ ஒரு ஃபேமஸான கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். எப்பயுமே வழக்கமாக வைக்கிற மாதிரி பொங்கல்லாம் வச்சுட்டு ஒரு வேண்டுதல் இருந்துச்சு. அந்த வேண்டுதலுக்காக மொட்டை போட்டுட்டு நாங்கள் பூ பழம் மாவிளக்கெல்லாம் போட்டுட்டு சாமி கும்பிட கிளம்பியாச்சு. இந்த கோவில் வந்து எங்கள் அம்மாவோட அம்மாவோட குலதெய்வம். என் தாய் மாமாவும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து தான் வழக்கமாக எப்பயுமே வருஷம் வருஷம் பொங்கல் வச்சுட்டு இருப்பாங்க. அது போல் தான் இந்த வருஷமும் பொங்கல் வச்சுட்டு மாவிளக்கு எடுத்துகிட்டு சாமி கும்பிடலான்னு கிளம்பும்போது தான் இந்த கடைகள்லாம் பார்த்துக்கிட்டே போனோம். இந்த பழங்கள்லாம் வந்து 90s கிட்ஸ்க்கு மட்டும் இல்லை, இப்போ இருக்க கிட்ஸுக்குமே அந்த பழங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். கலாக்கா, நாவப்பழம் அதெல்லாம் கரெக்டாக நம்ம உள்ளே என்ட்ரி ஆகுறோம். அப்போ வந்து மாரியம்மன் வந்து சன்னதியை சுற்றிட்டு அப்படியே வராங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு இதுவாக மொமெண்ட்டாக இருந்தது. கரெக்டாக நம்ம அப்போ தான் சாமி கும்பிட்றதுக்கு போகிறோம். அம்மன் வந்து வந்தது ரொம்பவே செம ஹாப்பியான மொமெண்ட்டாக இருந்தது. சாமியெல்லாம் கும்பிட்டு தேங்காயெல்லாம் உடச்சிட்டு தம்பி கையில் வச்சுருந்தான் பார்த்தீங்களா, அதுதான் இப்போ குழம்பாகுது. அங்கவே சமைச்சு அங்கவே சாப்பிட்டு அதெல்லாம் வந்து செம்ம ஹாப்பியான மொமெண்ட்டுங்க. இயர்லி ஒன்ஸ் தான் இந்த மாதிரி ஒரு மொமெண்ட்டெல்லாம் அமையும். ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்க அப்புறம் சாப்பிட்டு எல்லாமே கொஞ்சம் விண்டோ ஷாப்பிங்கெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, சாப்பிட்டு பொறுமையாக போய் அங்கே இருக்க கடைங்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு ஏதாவது தேவையான திங்ஸ் இருந்துச்சுன்னா வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட வேண்டியது தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Support my channel friends. Healthy tasty ரெசிபீஸ்க்கு channel subscribe பண்ணுங்கள். பாய்.